இப்போ இந்தியா பாகிஸ்தான் வந்து போர் நடக்குமா அப்படின்னு கேட்குறோம். போரிடுவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா போர்னு வந்தால் அது இந்தியாவோட விருப்பமாக தான் இருக்கும். போர் ஒன்றும் இங்கே திணிக்கப்படவில்லை, பாகிஸ்தானால் நமக்கு திணிக்கப்படவில்லை, இந்தியாவால் பாகிஸ் இந்தியாவால் திணிக்கப்படுவதாகத்தான் போர் இருக்கும். ஏன்னா இப்போ போரிடுவது என்பது பாகிஸ்தான் ஒன்றும் போரிடு போருக்கு வரல, வாடா சண்டைக்குன்னு அவங்க கூப்பிடல. நாம தான் என்ன அடிச்சிட்டியே, எங்கள் மக்களில் ஒரு இருபத்தெட்டு பேரை நீ கொலை பண்ணிட்டியே, பயங்கரவாதிகள் நீ ஆதரவு கொடுக்குற பயங்கரவாதிகளால் என் மக்கள் இருபத்தெட்டு பேரை கொன்னுட்டாங்க, அதனால் உன்னை ஒரு கை பார்க்குறேன் பாருன்னு போருக்கு போனால் போர் நடந்தால் அதுக்கு காரணம் இந்தியாவாக தான் இருக்கும். இந்தியா விருப்பப்படலைன்னா அங்கே போர் நடப்பதற்கு வாய்ப்பு இல்லை. சரி, போர் நடந்தால் என்ன நடக்கும் அப்படின்னா, அவங்க தரப்பில் ஆயிரம் பேர் சாவாங்க அல்லது ரெண்டாயிரம் பேர் சாவாங்க, நம்ம தரப்பில் ஒரு ஆயிரம் பேராவது சாவாங்க. சாகும்போது என்ன நடக்கும்? தமிழ்நாட்டில் ஒரு ஐம்பது பேர் சாவாங்க, ஆந்திராவில் ஒரு ஐம்பது இராணுவ வீரர்கள் சாவாங்க, அப்புறம் வந்து க மேற்கு வங்காளத்தில் ஒரு ஐம்பது இராணுவ வீரர்கள் சாவாங்க. ஒவ்வொரு நாளும் தமிழ்நாட்டில் ஒருத்தர் செத்து போயிட்டார், அவருடைய உடல் கொண்டு வரப்படுகிறது இந்த மாதிரி போரிட்டதுனால. இப்படி தமிழ்நாட்டில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வீரர் செத்து போனாங்க, ஆந்திராவில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தர் செத்து போனாங்க அப்படின்னு இராணுவ வீரர்களோட உடல் கொண்டு வரப்படும். அப்போது அப்போ இதுக்கு எல்லாம் யார் காரணம்? இந்த மோடி தான் காரணம் அப்படிங்கிற பேர் அவர் மேலே வரும். ஏன்னா வந்து இருபத்தெட்டு பேர் அவன் கொன்னான், நம்ம இருபத்தெட்டு பேர் செத்துட்டோம்னு சொல்லி நம்ம அவங்களோட சண்டைக்கு போய் மேலும் வந்து போர்னு வரும்போது ஒரு ஆயிரம் இந்தியர்கள், இந்திய இராணுவ வீரர்கள் செத்து போகிறாங்க. அந்த இருபத்தெட்டு பேரோட முடிஞ்சு போச்சு. இருபது இந்த பாதுகாப்பை மட்டும் பலப்படுத்தியிருந்தால் அந்த இருபத் இருபத்தெட்டு பேர் கூட இப்போ செத்துருக்க மாட்டாங்க. அந்த பக்கம் உனக்கு பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்குது. அப்படி இருக்கும்போது அங்கே இராணுவ வீரர்களை நீ வச்சுருக்கணும், மக்களை பாதுகாத்திருக்கணும். பல ஆயிர பல நூ பல பல ஆண்டு காலமாக அங்கே வந்து பயங்கரவாத அச்சுறுத்தல் இருக்கிற ஒரு பகுதியில் இராணுவ வீரர்களே இல்லைன்னா அங்கே தாக்குதல் நடத்தினோன்னா அங்கே ப ஆயிரக்கணக்கான இராணுவ வீரர்கள் ஓடுறாங்க. அதை முதல்ல அங்கே நிறுத்திருக்கலாம்ல. இப்படி ஒரு சம்பவமே நடத்திருக்க நடந்திருக்காதுல்ல. உன் வீட்டை திறந்து போட்டு போகிற, யாரும் திருடக்கூடாது, திருடிட்டு போயிட்டாங்க, நீ என்ன பண்ண, என் வீட்டை நான் திறந்து போட்டேன், அவன் வந்து திருடிட்டு போயிட்டான் அப்படின்னா தப்பு யார் மேலே இருக்குது? நீ திருடுவதற்கு தூண்டி இருக்கிற, அவங்க உள்ளே நுழைஞ்சு ஈஸியாக தாக்குதல் நடத்துறதுக்கு நீ அதற்கேற்க அதற்கேற்ற எல்லா வழியும் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் போருன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாத்தையும் போய் சும்மா பாகிஸ்தான் மேலே நீ போர் போரை திணிக்கிற அப்படின்னா ரெண்டு தரப்புலையும் சண்டை நடக்கும். உங்ககிட்ட இந்தியாக்கிட்ட நிறைய ஆயுத பலம் இருக்குது, இராணுவ பலம் இருக்குது. அப்போ நீ என்ன பண்ணுவ, அவங்கள ஒரு நூறு பேரை கொல்லும்போது அவங்ககிட்ட குறைவான இராணுவ பலம் இருக்குது, அவன் ஒரு ஐம்பது பேர்த்தையாவது இந்தியாக்காரனை கொல்லுவான். அப்போ இந்த போர் நீடிச்சுக்கிட்டே போகுது அப்படின்னா என்ன நடக்கும்? பாகிஸ்தான்காரன் வந்து ரெண்டாயிரம் பேர் செத்தான்னா இந்தியாக்காரங்க ஒரு ஐநூறுரூவா அல்லது ஆயிரம் பேரை சாவாங்க. சாகும்போது என்ன நடக்கும்னா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு இராணுவ வீரராக செத்து போயிட்டாங்க, அவங்க செத்து போயிட்டாங்க, இவங்க செத்து போயிட்டாங்க, இவங்க படுகாயம் அடைஞ்சிட்டாங்க, அவங்க வீட்டுக்கு கொண்டு வராங்க, இன்றைக்கி உடம்பு வீட்டுக்கு வரப்போகுது, இந்த இராணுவ வீரரோட இறந்து போன இராணுவ போரில் இறந்து போன இராணுவ பகல்காம் போரில் இறந்து போன இராணுவ வீரரின் உடம்பு இன்றைக்கி வந்து வீட்டுக்கு வருது. இப்படி உணரும்போது தான், இந்த சாவை நம்ம பார்க்கும்போது தான், அந்த குடும்பங்கள் கதறும்போது தான் மக்கள் உணர்வாங்க.
ஆகா நம்ம போர் சண்டை கிண்டான்னு நம்ம இப்போ நிஜத்தை பார்ப்பாங்க. அப்போது இந்த தப்பு நடக்காமல் இருந்து நடக்காம ஏன் இந்த இந்த மாதிரி போர் இந்த போர் நடக்காமல் நடக்கிறதுக்கு என்ன காரணம்? அவன் நம்மளை வந்து தாக்குதல் நடத்தினான் அப்படின்னா நாம் வந்து பாதுகாப்பு கொடுக்காம எங்கே போனோம்? நம்மக்கிட்ட தான் தப்பு இருக்குது. ஒழுங்காக பாதுகாப்பை பாதுகாப்பாக இருந்திருந்தால் அந்த பயங்கரவாதிகள் உள்ளே வந்திருக்க மாட்டாங்க, வந்து இருபத்தெட்டு பேரை சுட்டிருக்க மாட்டாங்க. அப்போ இந்த சுட்டிருக்க மாட்டாங்க, இந்த நிகழ்வே நடந்திருக்காது. அப்போ இந்த போரே தேவையில்லையா? தப்பு நம்மக்கிட்ட தானே இருக்குது. வீட்டை திறந்து போட்டு போனது யார்? திருடன் வந்து திருடிட்டு போனான் அப்படின்னா வீட்டை திறந்து போட்டது யார்? அப்போது அந்த வீட்டு ஓனர் தானே. அப்போது நம்ம மேலே தப்பை வச்சுக்கிட்டு நம்ம அந்த போர்னா போர் உருவாகிறதுக்கான சூழலே நாம தான் உருவாக்கி கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற அந்த மாதிரி மக்கள் அப்போ தான் யோசிப்பாங்க. ஒரு அழிவை பார்த்த பார்க்கும்போது தான் ஒரு போர்னா ஏதோ வந்து உணர்ச்சிவசப்படுறாங்க, ஏதோ இந்த சினிமா மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. நிஜத்துக்கும் நிஜத்தோட அந்த இது தெரியாமல் நிஜத்தில் ஒரு போ போர் போர் நடக்கும்போது ஏற்படுகிற விளைவுகள், அதனால் ஏற்படுகிற இழப்புகள், இராணுவ வீரர்கள் கொல்லப்படும் போது அந்த குடும்பங்கள் அடைகிற துன்பங்கள், அதெல்லாம் பார்க்கும்போது பார்க்கும்போது ஒவ்வொரு குடும்பமும் பதறும். இராணுவ வீரர்களுடைய வீரர்களுடைய குடும்பம் ஒவ்வொன்றும் பதறிக்கிட்டு இருக்கும். நம்ம பிள்ளைக்கு எதோ ஆயிடுமோ ஆயிடுமோ, பத்திரமா இன்றைக்கி போருக்கு போயிருக்காதா சொல்கிறாங்களே, ஏதோ ஆயிடுமோ ஆயிடுமோ பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ இதுக்கெல்லாம் என்ன காரணம்? நம்ம பொறுப்பற்று பொறுப்பு இல்லாமல் அந்த எல்லையில் ஒழுங்காக காவல் காக்காமல் நின்று தானே காரணம். ஒழுங்காக காவல் காத்திருந்தால் பயங்கரவாதி உள்ளே வந்திருக்கவே மாட்டான். அவன் நெருங்கவே முடியாத அளவுக்கு அவ்வளோ பாதுகாப்பு பலப்படுத்தி வச்சுருக்கணும். நெருங்கவே முடியாத அளவுக்கு பல்வேறு இன்றைக்கி தொழில்நுட்ப அறிவியல் தொழில்நுட்பம் இருக்குது. அதன் உதவியாக அவன் நெருங்கவே முடியாது, இந்திய எல்லையை தொடக்கூட முடியாது. அந்த அளவுக்கு ஒரு பாதுகாப்பு. இங்கே உள்ள மக்கள் அவ்வளோ சந்தோஷமாக இருந்திருக்கணும், பாதுகாப்பை உணர்ந்திருக்கணும். அது பண்ணாமல் தப்பெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம பண்ணிவிட்டு அவன் வந்து சுட்டுப்புட்டான் கிட்டுப்புட்டான் வா போருக்கு போரிடாமல் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து தண்ணீரை நிறுத்துகிற அப்படிங்கிறதே இதுவே ஒரு ஏமாற்று வேலை தான். தண்ணீரை வந்து எத்தனை நாளைக்கு நிறுத்த முடியும்? தண்ணீருங்கிறது வந்து ஒரு இடத்துலேருந்து வரல, அது வந்து பெரிய பனி மலைகள், பல்வேறு அது பனிமலை உருகி ஓ ஆறாக ஓடுது பல்வேறு இடங்கள்லேருந்து. அது சேகரிப்பட்டு ஆறாவது எவ்வளோ நேரம் அதை தடுத்து நிறுத்த முடியும்? முடியாது. அதனால் வந்து இதுவே வந்து அரசியலுக்காக இவங்க இந்த இந்த அந்த அரசியல்வாதிகள் போடுகிற நாடகம், மனிதர்களையும் மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டி அரசியல்வாதிகள் போடுகிற நாடகம் தான் இது. மக்களுடைய உணர்ச்சிகளை தூண்டுறதுக்காக அரசியல்வாதிகள் இந்த மாதிரி நாடகத்தை நடத்தி இந்த தேர்தல் ஆதாயத்தை பெறுவதற்காகத்தான். அதனால் போருங்கிறது நடக்காது. நடந்துச்சுன்னா அது வந்து இந்த பிஜேபி கட்சிக்கு பலத்த பின்னடைவாக தான் இருக்குமே தவிர அதனால் இந்த பிஜேபி கட்சி மக்களிடம் பேராதரவை பெற்றுவிட முடியும் அப்படிங்கலாம் கிடையாது. ஒருவேளை போர் நம்ம மீது திணிக்கப்பட்டால், பாகிஸ்தான் நம்ம கூட சண்டைக்கு வரும்போது அப்போ ப இந்தியா பதிலடி கொடுத்தா அப்போ அதில் நம்ம ஜெயிச்சா அது வந்து ஒருவேளை இந்த பிஜேபி கட்சிக்கு சாதகமாக போகுமே தவிர, போர் போர் என்று வரும்பொழுது அது வந்து அதற்கு காரணம் இந்தியா தான் அப்படிங்கும்போது அதனால் ஏற்படுகிற இழப்புகளுக்கும் இந்தியா தான் பொறுப்பேற்கும். அப்படிங்கும்போது அந்த பொறுப்பு எல்லாம் அந்த மோடி தலையில், மோடி நரேந்திர மோடி அவர்கள் தலையில் தான் போய் விழும். அதனால் போர்னு வந்தால் இன்னும் வந்து பாஜக கட்சிக்கோ நரேந்திர மோடி அவர்களுக்கோ பலத்த பின்னடைவு தான் ஏற்படும்.